Yogaa Channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதே தருணத்தில் இன்று என்பீல்டு நாகபூசணி அம்மன் சிவஸ்ரீ கமலநாத குருக்கள் ஐயா அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இப்போ தற்பொழுது காலகட்டத்தில் நாங்கள் அனைத்து ஆலயங்களிலும் ஆலய குருக்கள் ஐயாக்களை நேர்காணல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தினுடைய சிறப்பும் அவர்கள் வந்து இந்த நாட்டினுடைய வருகையின் பின்புலத்தில் இருந்து இந்த ஆலயத்தை என்ன மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறதுக்கான முன்னுதாரணமாக நாங்கள் ஆலய குருக்கள் அவர்கள் எல்லாரையும் நேர்காணல் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உங்களையும் பற்றி நீங்கள் இந்த நாட்டுக்கு வருகை தந்த போது இருந்த நிலைமையும் இப்பொழுது இந்த நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் சிறப்புகளை பற்றியும் ஒரு சிறிய விளக்கம் ஐயா.
வணக்கம். முதல் கண் Yogaa Channel YouTube நேயர்கள் அனைவருக்கும் என்பீல்ட் நாகபூஷனுடைய திருவுடைக்க பிரார்த்தனை செய்து கொண்டு, என்னுடைய பேர் நான் கமல்நாத குருக்கள். 2002ஆம் ஆண்டு இந்த என்பீல்ட் நாகபூசணி ஆலயம் ஒரு திருவுருவ வழிபாட்டோடு ஆரம்பமானது. நாட்டிலே துன்பப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்து முகமாக என்பீல்ட் இந்து தமிழ் கலாச்சார சங்கம் என்கின்ற அமைப்பினூடாக 9 உறுப்பினர்களை கொண்ட ஒரு அமைப்பின் கீழே அமைப்பினுடைய சிறப்பு செயல்பாடிலே என்பீல்ட் நாகபூசணி ஆலயம் 2002ஆம் ஆண்டு திருவுருவ வழிபாட்டோடு வழிபாடு ஆரம்பமாகி அப்பொழுது என்பீல்ட் அம்பாள் என்கின்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் அம்பாளுடைய திருவுளச்சீட்டு போடப்பட்டு நாகபூசணி அம்பாள் ஆலயம் என்கின்ற பெயரை அம்பாள் உருவாக்கி கொண்டார்கள். பிறகு அந்த 2002ஆம் ஆண்டு தொடக்கம் 2003ஆம் ஆண்டு வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாத்திரம் திருவுருவ படங்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஆலயம் 2003ஆம் ஆண்டு வாங்கப்பட்டு செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் பெருமான், அம்பாள், முருகன், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரக தேவர்கள், நாராயணன், பைரவர் முதலான பரிவார தெய்வங்களோடு சிவபெருமானோடு சேர்த்து அம்பாளுடைய ஆலயம் 2003ஆம் ஆண்டு ஆரம்பித்து அதன் பிறகு அம்பாளுடைய திருவருள் பெருக ஆரம்பித்து பல அடியவர்கள் வருகை ஆரம்பித்தவுடன் 2004ஆம் ஆண்டு இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு ஆரம்பமானது. 2005ஆம் ஆண்டு அம்பாளுடைய துவஜாரோகணம் என்று சொல்லப்படுகின்ற கொடியேற்று வைபவம் நடைபெற்று, அதாவது ஜூலை மாதத்திலே நடைபெறுகின்ற ஒரு உன்னதமான விழாவாக நடைபெற்றது. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு இப்பொழுது அமைந்திருக்கின்ற கருங்கல் ஆலயம் அமைக்கப்பட்டு ஐரோப்பிய நாடிலே முதல் முதலாக 33 குன்றம் கூடிய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஒரே ஆலயம். பிள்ளையார், முருகன், அம்பாள், நாராயணன், ஆஞ்சநேயர், வசந்த மண்டபம், பைரவர், சண்டிகேஸ்வரர் முதலான மூர்த்திகளுக்கு கருங்கல் ஆலயம் அமைக்கப்பட்டு வழிபாடு நடைபெறுகின்றது. சிவனுக்கு தனியாக ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டு அதற்கான கருங்கல்லுகளும் வந்திருக்கின்றது. மிக விரைவில் அது அமையும். தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு தொடக்கம் கும்பாபிஷேகம் இடம்பெற்று அம்பாளுடைய திருவருள் மேன்மேலும் பெருகி இன்றைக்கு உன்னத ஆலயமாக வளர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்பீல்ட் நாகபூஷணனுடைய திருவருளும் என்பீல்ட் இந்து தமிழர் சங்கத்தினுடைய அர்ப்பணிப்பும் அடியவருடைய நம்பிக்கையும் வழிபாடும் தான் அதற்கு காரணம்.
ஆமையா, நல்ல ஒரு விஷயத்தை சொன்னீங்களையா. மற்றும் இந்த ஆலயத்திலே நடைபெற்ற முக்கியமான திருவிழாக்கள் என்று சொல்ல போனால் அது எந்தெந்த திருவிழாவாக இருக்கின்றது?
நாங்கள் தை மாதம் என்று எடுத்துக்கொண்டால் ஆங்கில புத்தாண்டு, அதனைத் தொடர்ந்து தைப்பொங்கல் விழா, தைப்பூசத்தை அந்தமாக கொண்டு 10 நாள் முருகனுக்கு திருவிழா, தைப்பூச தினத்திலன்று முருகனுக்கு பால் குடம் எடுத்தல். அதன் பிறகு மாசி மாதம் என்று வைத்துக் கொண்டால் மாசி மகத்தை நிறைவு நாளாக வைத்துக்கொண்டு வசந்த மண்டபத்திலே எழுந்திருக்கின்ற எழுந்தருளி அம்பாளுக்கு லட்சணாம அர்ச்சனை இடம்பெற்று மாசி மக தினத்திலன்று காலை 5:30 தொடக்கம் 1008 பால் குட அபிஷேகம் அம்பாள் நடைபெறுகின்ற உன்னதமான ஆலயம். அதே போல பங்குனி சித்திரை என்று எடுத்துக்கொண்டால் வசந்த நவராத்திரி 9 தினங்கள், சித்திரை வருட பிறப்பு, அதன் பிறகு வைகாசியில் அம்பாளுடைய கும்பாபிஷேக தினம், வைகாசி விசாக பெருவிழா, திருவிழா காலம் ஆனி மாத பௌர்ணமியை தொடர்ந்து வருகின்ற சனிக்கிழமை கொடியேற்றி 20 நாட்கள் விழாக்கள் நடைபெறுகின்ற உன்னத ஆலயம். விநாயகப் பெருமான் முருகப்பெருமானோடு அம்பாள் எழுந்தருளுகிற தேர் திருவிழா. அதனைத் தொடர்ந்து நவராத்திரி, கௌரி காப்பு, கந்த சஷ்டி, பிள்ளையார் கதை, திருவம்பா, மாதந்தோறும் நடைபெறுகின்ற சதுர்த்தி விரதங்கள், கார்த்திகை விரதங்கள். அதே போல இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு என்னென்று கேட்டால் பௌர்ணமி அம்பாளுக்குரிய நாள். 16 கலைகளும் வளர்ந்து உன்னதமான காட்சியார் தரக்கூடிய அம்பிகையினுடைய வழிபாடிலே ஒவ்வொரு பௌர்ணமியும் பொழுதும் பொது உபயமாகவும் தனிப்பட்ட உபயம் நடைபெறுகின்ற பௌர்ணமி உபயம் 108 கலசாபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சக்கர பூஜை, அடியவர்கள் விளக்கு ஏற்ற அம்பிகை வீதி வலம் பெறுகின்ற அற்புதமான காட்சி பௌர்ணமி தோறும் நடைபெறுகின்ற உன்னதமான.
ரொம்ப சிறப்பு ஐயா. மற்றது இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீர்கள், லட்ச அர்ச்சனை என்று சொல்லி சொன்னீங்க. இது ஒவ்வொரு வருடமும் வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் செய்து கொண்டிருக்கிறீர்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட
வருடந்தோறும் மாசி மகத்த தினத்தை அந்தமாக கொண்டு லட்சநாம அர்ச்சனையும், அதே போல கேதார கௌரி விதத்தின் பொழுது சிவனுக்கு தனியாக லட்சநாம அர்ச்சனையும், மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்னை நாகபூஷணி அம்பாளுக்கும் லட்சநாம அர்ச்சனை நடைபெற்று வருகின்றது. கிட்டத்தட்ட 20 வருடங்களாக.
20 வருடங்களா. இந்த ஆலயம் 2015ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் வந்து புனரமைக்கப்பட்டு பெரிய கோயிலாக வடிவமைக்கப்பட்டு 2017ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் எடுக்கப்பட்டு அந்த தருணம் வந்து எப்படியான சிக்கல்களை ஆலய குருக்களாக இருந்தாலும் ஆலய நிர்வாகங்களாக இருந்தாலும் சில சிக்கல்கள் வந்து அதை எப்படி?
முதலாவது நாங்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற இந்த பிரித்தானிய அரசு நாட்டிலே ஒரு ஆலயம் அமைப்பது என்பது மிக சிரமமான காரியம்.
மிக காரியம்
காரணம் என்னென்று கேட்டால் இந்த நாட்டினுடைய சட்டத்தை நாங்கள் வரைய பின்பற்ற வேண்டும், அதற்குரிய சத்தம் இல்லாமல் செய்வது அப்படியெல்லாம் பல சட்டங்கள் இருக்கிறது.
நாங்கள் வந்து பின்பற்ற வேண்டிய பல சட்டங்கள் இருக்குது.
அதே போல ஆலயம் கட்டுவதற்காக கவுன்சிலிலே பிளானிங் பெர்மிஷன் எடுக்க வேண்டும்.
ஆமாம்,
அது ஒரு நீண்ட காலமாக 2010ஆம் ஆண்டு தொடக்கம் 4 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 5-6 தடவைகள் பிளானிங் பெர்மிஷன் போய் போய் தான் இப்பொழுது அமைத்திருக்கின்ற ஆலயத்தை அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். இந்த கட்டடத்திலே ஒரு சிறப்பு என்னென்றால் மிக உன்னதமான உயரத்தை கொண்டது.
உயரத்திலே தொட்டு கொண்டிருக்கிறது.
இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் வரவுக்கு ஏற்ப இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சவுண்ட் ப்ரூஃபாக இருந்தாலும் சரி, குளிரை தாங்குகின்ற சக்தியாக இருந்தாலும் சரி, இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு நீங்கள் பார்த்தால் தெரியும், முன்பக்கம் அழகிய தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட தூண்கள். தமிழகம் மகாபலிபுரத்திலே பாலறிவுடைய தலைமையில் நடைபெற்றது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்திலே தனிக்கருங்கல்னாலே வெறுமனே 196 கற்களை கொண்டுதான் உருவாக்கப்பட்டு சூரிய ஒளி இயற்கையாக இருக்கணும் என்பதற்காக கண்ணாடியாலே இந்த அமைக்கப்பட்டது. அப்பொழுது இந்த நாட்டினுடைய சட்ட வரையத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டியிருந்தது. அதே போல இந்த ஆலயத்தை சூழ்ந்திருப்பவர்கள் எல்லோருமே இந்த நாட்டை சார்ந்த ஏனைய இனத்தவர்கள், ஏனைய மதத்தவர்கள்.
இனத்தவர்கள் சூழ இருக்கின்றார்.
அப்ப அவர்களையும் நாங்கள் அனுசரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதை அனுசரித்து தான் நடைபெற்றது. அப்படி இருந்தும் அம்பிகையினுடைய திருவருளாலும் இந்த சங்கத்தினுடைய முயற்சியினாலும் அடியாருடைய பங்களிப்பினாலும் மிக உன்னதமான 13 யாகங்கள் அமைக்கப்பட்டு தனித்தனியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு யாகம், அம்பாளுக்கு 33 குண்டம் நடைபெற்று கிட்டத்தட்ட இலங்கையிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் ஐரோப்பிய நாட்டிலிருந்தும் கனடா போன்ற நாடுகள், இங்கே இங்கிலாந்து எல்லா நாடுகளும் பல சிவாச்சாரிய அழைத்து தான் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
நல்ல விஷயம் ஐயா. மற்றது இந்த ஆலயத்தினுடைய முக்கிய சிறப்பு என்னன்னு சொன்னால் அம்பாள் நாகபூசணி அம்பாள் இருக்கிறாங்க. இந்த நாகதோஷம் என்று சொல்லி வந்து கழிப்புகள் கழித்து கொண்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப் இல்லாமல் கனடா, அமெரிக்கா பல நாடுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வருகின்ற போது அவர்கள் அடைகின்ற நன்மை என்னமாக இருக்கின்றது?
முதலிலே நான் முதலில் குறிப்பிட்டது போல என்பீல்ட் அம்பாள் என்று ஆரம்பிக்கப்பட்டு பிறகு ஒரு அம்பாளுடைய பெயர் வைக்க வேண்டும் என்ற பொழுது திருவிழச்சூட்டு தான் நாங்கள் போட்டு நாகபூஷணி அம்பாள் என்கின்ற பெயரில் தான் அந்த திருவிழச்சூட்டு அம்பாள் தானாக வந்து அமர்ந்த ஆலயம்.
பெயரை வைக்கப்படும்
எங்களுக்கு தாயகத்திலே நயனாதிலே நாகபூஷணி அம்பாள் ஆலயம் தான் மிக பிரசித்தி பெற்ற சுயம்பு ஆலயம் அம்பாள் மூலஸ்தானத்திலே.
மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக
அப்ப அந்த அம்பாளுடைய திருவருள் தான் எங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. அதனால தான் அம்பாளுக்கு நாகபூஷணி அம்பாள் திருநாமம் சூட்டப்பட்டு எந்த ஆலயத்திலும் செய்யப்படாத ஒரே ஒரு காரியம் நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தில் மட்டும்தான் இந்த நாகசாந்தி செய்து கொள்ளலாம்.
இந்த சாயசாந்தி
ஏனென்று கேட்டால் புராண இதிகாச அடிப்படையிலே அம்பாள் நாகபூஷணியாக தோற்றம் பெற்று நாகங்களை தன்னகத்திலே அடக்கி தனக்கு ஆபரணமாக அணிந்து கொண்டதனாலே அவள் நாகபூஷணி என்கின்ற பெயரை அம்பாளுக்கு ஒரு நாமம் இருக்கிறது.
தன்னகத்தில் அடக்கிக் கொண்டு நாகபூசணி
அதனாலே தான் இந்த ஆலயத்திலே நாகசாந்தி மிக உன்னதமான இடத்தை வகிக்கின்றது. 2004ஆம் ஆண்டு தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் அடியவர்கள் தங்கள் கையினால் சிறிய நாகம் மெக்கி பால் அபிஷேகம் செய்து விளக்கு ஏற்றி 9 கிழமைகள் அந்த வழிபாட்டை செய்து வர அவர்கள் நினைத்த காரியங்களை அம்பிகை செய்து கொடுக்கின்ற நம்பிக்கையும் திருவருளும் சிறப்பாக வளர்ந்து பெற்றது.
சிறிய பால் அபிஷேகங்கள்
அது அம்பிகையினுடைய திருவருள். அந்த வகையில்தான் நாகசாந்தி என்பது ராகுகேது சஞ்சாரத்தினுடைய அடிப்படையிலே ஏற்படுகின்ற ஜாதகங்கள், ஏற்படுகின்ற தோஷங்கள், மனதில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், திருமணம் நடைபெறாமல் இருப்பது அல்லது உத்தியோகம் கிடைக்காமல் இருப்பது அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது என்பனவற்றை நீக்கக்கூடியது ஒரே நாகசாந்தி மாத்திரம்தான்.
இல்லாமல் இருக்கும் நாகசாமி
அதுவும் இந்த ஆலயத்திலே நாகசாந்தி செய்த 100க்கு 99 வீதமானவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், இன்னும் அவர்கள் என்னென்ன பலங்களை வேண்டி இந்த நாகதோஷங்களை நீக்குவதற்காக நாகசாந்தி செய்கிறார்களோ சிறப்பாக இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் அம்பிகையினுடைய திருவருள் தான்.
அம்பிகையுடைய திருவார்.
நாகசாந்தி என்பது அடியவர்கள் வந்து வழிபாடு காட்டி விளக்கு ஏற்றி பாலபிஷேகம் செய்ததன் பின்னர் ஒரு நாள் ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயோ அந்த நாகசாந்தியை செய்து கொண்டால் குழந்தை பாக்கியம் சரி, திருமண தடை சரி, அல்லது நின்று போன திருமணங்கள் அல்லது வேலை, இப்படி எது எது அவர்கள் நினைக்கிறார்களோ அவற்றை எல்லாம் என்பீல்ட் நாகபூசணி அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, நல்லதொரு கருத்து. மக்களாகிய யோகா சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து அடியவர்களுக்கும் என்பீல்ட் நாகபூசணியம்மன் ஆலயத்திலே இங்கு விசேஷமாக நாகதோஷ நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக யாராவது இந்த சேனல் மூலமாக நாகதோஷ நிவர்த்தி செய்ய வேண்டுமென்றால் ஆலயத்தினுடைய கீழே நம்பரை போட்டு விடுகிறோம். அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய நாகதோஷ நிவர்த்திகளையும் செய்து கொள்ளுமாறு இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் ஐயா, வளர்ந்து வருகின்ற சமுதாயத்துக்கு இந்த ஆலயத்தினூடாக சொல்ல விரும்புவது என்ன?
மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு ஆலயம் என்பது வழிபாடு மாத்திரம் அல்லாமல் அதற்கு அப்பாலையும் சமூக சேவைகளும் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. மனிதநேய பண்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் ஆலய செலவு தவிர்ந்த ஏனையவற்றை தாயகத்தினுடைய துன்பப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்கின்ற நோக்கமாகத்தான் ஆலயம் அமைந்திருக்கிறது.
ஆலயம்
அந்த வகையிலே என்பீல்ட் நாகபூசணியம்மனுடைய ஆலயம் என்பீல்ட் இந்து தமிழ் கலாச்சார சங்கத்தினுடைய அர்ப்பணிப்பினாலே தாயின் நிழல் என்கின்ற திட்டத்தை உருவாக்கி அதனூடாக தாயகத்திலே தலைமைத்துவம் அற்ற பெண்கள் அல்லது பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்களுக்கு உதவுதல், ஆதரவற்று இல்லங்களிலே அதாவது குழந்தைகள் பராமரிப்பு இல்லங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உணவளித்தல், நாளாந்த தேவைகளை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தல் என்பது இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோள்.
கொண்ட குடும்பம்
மட்டக்களப்பு அம்பாறை விவேகானந்த இல்லம், திலகவதியார் இல்லம் போன்ற இல்லங்கள், கிளிநொச்சியிலே மகாதேவ ஆசிரமம், செஞ்சோலை சிறுவர் இல்லம், அன்பு இல்லம் போன்ற இல்லங்களுடைய குழந்தைகளை பராமரிக்கின்ற மிக உன்னதமான ஆலயம். அது நாளாந்த வருமானங்களிலே செலவுகள் தவிர்த்த ஏனையவற்றை அந்த குழந்தைகளுக்காக கிட்டத்தட்ட 2002ஆம் ஆண்டிலிருந்து அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாட்கள் அல்லது தாய் தந்தையுடைய திதிகள் ஏதாவது செய்ய விரும்பினாலும் அடியவர்கள் கொண்டு ஆலயத்திலே கொடுத்து அந்த இல்லங்களுக்கு அன்றைய தினம் உணவு அளிக்க சொன்னால் அந்த உணவு அளிக்கின்ற என்றால் நாங்கள் இங்கிருந்து ஒரு பவுன் அனுப்பினாலும் அது அவர்களுக்கு 500 ரூபாய், ஆக அது பெரும் தொகையாக மாறி இருக்கிறது.
உணவளிக்க 500 ரூபாயாக மாறுகின்றது.
அதனாலே தான் அந்த பணியையும் இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்ட பொழுது தாயகத்தில் மாத்திரமல்லாமல் நேபாளத்திலேயும் நடைபெற்ற ஒரு இயற்கை அழிவின் பொழுதும் உதவி செய்திருக்கின்றார்கள். அதே போல இலங்கையினுடைய வறிய மாவட்டங்களிலே சில இடங்களிலே இந்த குழந்தைகள் கர்ப்பிணி தாயாக இருப்பவர்கள் அல்லது 4 மாத குழந்தைகள் பிறந்த ஒரு கொஞ்ச காலத்துகளுக்கு சத்துணவு திட்டம், பால் மா வழங்குகின்ற பால் கொடுக்கின்ற அந்த திட்டமும் இன்றளவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பல இளைஞர்களுக்கும் வாழ்வு ஆதாரங்களை என்பி நாகபூசணியம்பாள் தாய் நில திட்டத்தினூடாக வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போல் இங்கேயும் தேவைப்படுகின்ற சேரிட்டி ஆர்கனைசருக்கு என்ன தேவையோ அந்த தேவையை காலத்துக்கு ஏற்ப இந்த ஆலயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருவோம். புலம்பெயர் நாடுகளிலே எங்களுடைய எதிர்காலத்தினுடைய காலம் எப்படி இருக்கும் என்று, அதற்காக தான் இந்த ஆலயம் அந்த இளைஞர்களை உள்வாங்கும் முகமாகத்தான் சுவாமி தூக்குதல் அல்லது தொண்டு ஆற்றுதல், திருவிழா காலங்கள் பொழுது அவர்கள் வாலண்டரிஸ் ஒர்க் செய்கின்ற பணிகளையும் இந்த இளைஞர் யுவதிகள் இந்த ஆலயத்திலே மிக அக்கறையோடும் அன்போடும் ஈடுபடுத்தி வருகின்ற ஆலயமாக விளங்கி வருகின்றது.
உள்வாங்க
அதிலும் ஒரு சிறப்பு, குழந்தைகள், அதாவது பெண் ஆண் இளைஞர்கள் யுவதிகள் எப்பொழுதெல்லாம் சரீர தொண்டு செய்து, அதாவது சேரிட்டி ஒர்க் செய்தால் அவர்களுக்கு ஆலயத்துடன் இந்த ஆலயம் வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு சேரிட்டி ஆலயம், அதனாலே அவர்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கிறோம்.
சேரிட்டி
ஏனென்றால் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு அது உதவும் என்று. அவர்கள் விழா காலங்களிலே இசை நிகழ்வுகளை நடத்துதல், பரதம் அல்லது நாம் சங்கீதம் என்னென்றாலும் அவர்கள் வந்து இந்த ஆலயத்திலே தாராளமாக சில திருமுறை பாடுதல் எல்லாம் செய்து வருகிறார்கள்.
சங்கீதம்
ஏனென்றால் அவர்களை நாங்கள் உள்வாங்க வேண்டும்.
உற்சாகப்படுத்தி கொண்டு ரொம்ப நன்றி ஐயா. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் சொல்ல விரும்புவது, இவ்வாலயத்திலே ஏற்படுகின்ற வருமானத்தில் இருந்து ஒரு பகுதியை தாயகம் மட்டுமல்லாது உலகமெங்கும் வாழுகின்ற அனர்த்தங்கள் மற்றும் ஏதோ ஒரு காரணத்தினால் ஏற்படுகின்ற ஒரு சிறிய தொகையாவது அடுத்த ஒரு மாநிலம் அல்லது ஒரு நாட்டிற்கு போகுதென்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் யாராவது முன்வந்து உங்களுடைய தொண்டுகளை இவ்வாலயத்தில் செய்ய விரும்பினால் நீங்களும் அவ்வாலயத்தினுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஒரு சிறிய தொகை பணத்தை கட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ரொம்ப நன்றி ஐயா. நிறைவாக இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா அல்லது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு கமிட்டியை உருவாக்குவீர்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வருஷத்திலேயும் ஒவ்வொரு முன்னேற்றம் ஒரு ஏற்பாடு செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் இந்த ஒவ்வொரு வருடத்திலேயும் மாறுபட்ட ஒரு சில விஷயங்கள், வேறுபாடுகள், வேலை திட்டங்கள் வரும். அந்த வகையில் இந்த வருடத்தில் வருகின்ற வேலை திட்டமாக இருப்பது தாயகமாக இருந்தாலும் அல்லது இந்த நாட்டினுடைய புலம்பெயர்ந்தவர்களுக்காக இருந்தாலும் அது என்னவாக
இது ஆலயம் 2002ஆம் ஆண்டு என்பீல்ட் இந்து தமிழ் கலாச்சார சங்கம் என்கின்ற சங்கத்திலே 9 உறுப்பினர்களை கொண்டுதான் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டு, அந்த 9 பேரும் தான் நிரந்தரமாக அதிலே ஒருவர் அம்பாளுடைய திருவடியில் சேர்ந்து விட்டார்கள்.
உருவாக்க சேர்ந்துவிட்டார்,
2 பேர் விருப்பத்தின் காரணமாக தங்களுடைய விலத்து என்றதல்ல ஓய்வெடுத்திருக்கிறார்கள்.
விளக்கு ஓய்வெடுத்திருக்கிறார்கள்.
புதிதாக 2 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த 8 பேரும் சேர்ந்துதான் ஆலயத்தை வருடந்தோறும் நாட்டி அவர்களுக்குள்ளேயே மாற்றம் நிகழ்ந்துதான் இந்த ஆலயம் நிகழ்த்தப்படுகின்றது. வருடந்தோறும் ஒவ்வொரு விதமான காலத்தினுடைய தேவைகளை உணர்ந்துதான் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாதாரணமாக நாங்கள் எடுத்தெடுப்பிலேயே நிறைய செய்யலாம் என்று ப்ரொமிஸ் பண்ணுவோம். என்ன காரணம், இந்த புலம்பெயர் நாளிலே ஆலயம் நடத்துவதாக இருந்தால் சம்பளங்கள், தேவையான பொருட்கள் வாங்க வேண்டும், எலக்ட்ரிக் வாங்கத்தான் வேணும், மோர்கேஜ் கட்டத்தான் வேணும்.
பண்ண முடியாது. தேவையான பொருட்கள் வேண்டும்.
அப்போ அந்த வகையில் அதை சரியாக செய்து கொண்டுதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர முடியும்.
இந்த ஆலயத்திலே 365 நாளும் அன்னதானம் இலவசமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆலயம். எந்த நேரம் வந்தாலும் இங்கே ஒரு அன்னபூரணியாக அம்பாள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். 2029ஆம் ஆண்டு அடுத்த மகா கும்பாபிஷேகம் நிகழ்வதற்கான அடிப்படை வேலைகள் இப்பொழுது இருந்து
ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
தாயத்திலே நடைபெறுகின்ற பணிகளை ஒழுங்காக செய்து கொண்டு அதற்கு மேலே தேவைகள் ஏற்படின் தகுந்த தேவை எது தேவை அந்த தேவையை கருதி அந்தந்த பணிகளை இன்றும் செய்து கொண்டிருக்கிறோம். இனிமேலும் அதையே தொடர்ந்து செய்வார்.
ரொம்ப நன்றி. இத்தருணத்திலே சொல்ல விரும்புவது, இவ்வளவு நேரமும் எங்களோடு நேரத்தை ஒதுக்கி பயணித்து வந்து ஒரு நேரலையை காண்பதுங்கிறது இலகுவான வேலை அல்ல. உங்களுக்கும் நிறைய வேலைப்பளுகள் உள்ளது. அந்த வகையில் எங்களுக்கு வந்து சமூகம் அளித்ததுக்கு யோகா சேனல் மூலமாக ரொம்ப நன்றி. மற்றும் இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் என்ன ஏற்பாடு என்று சொன்னால், இந்த சேனல் ஒரு மக்களை கொண்டு ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. இது எந்த ஒரு லாப நோக்கத்துக்காகவும் அல்ல. இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களை, உங்களுடைய பிள்ளைகள், எதிர்கால சமுதாயத்தை ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு என்பதே எங்களுடைய தலையாய கடமையாக உள்ளது. அந்த வகையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இதனை அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி நல்ல ஒரு உங்களுடைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது யோகா சேனல் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் எங்களுடைய யோகா சேனல் யூடியூப் நிறுவனத்திற்கு என்பீல்ட் நாகபூசணி ஆலயம் சார்பாக, என்பீல்ட் இந்து தமிழ் கழக சங்கம் ஆலய சிவாச்சாரியர்கள் பணியாளர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயத்திலே செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறுகின்ற வழிபாட்டிலே வந்து நீங்கள் எல்லோரும் வந்து வழிபாடு செய்து பாருங்கள். அந்த உண்மை புரிந்துவிடும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் என்பது போல நீங்கள் அதை உணர்ந்துதான் இந்த ஆலயத்துடைய தன்மையையும் அன்பையும் பக்தியையும் அம்பிகையினுடைய அருளையும் பெற்றோர்க்கின்ற ஒரு உன்னதமான ஆலயமாக இந்த என்பீல்ட் நாகபூசணி விளங்குகின்றது. செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து நீங்களே சின்ன அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கின்ற காரியங்களை என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் தந்தருவாள். ஏனென்றால் அம்பாளுக்கு வாஞ்சிதார்த்த பிரதாயினியன் என்று பெயர் இருக்கிறது. அதாவது எது தேவையோ அதை அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப தருபவளும் அதற்கு மேலேயும் நாம் கேட்காமலே தரக்கூடியதாக அன்னையினுடைய திருவருள் இருக்கிறது. அதனாலதான் மாணிக்கவாசகர் அவர்கள் பால் நினைந்து ஊட்டும் தாயின் இறைவனை பார்க்கின்ற பொழுதே தாயை விட தாயை போல அன்பு கொண்டவன். அதனால்தான் அம்பிகை வழிபாடு ஆற்ற ஆற்ற நமக்கு ஞானம் பெருகும், அறிவு பெருகும், அன்பு பெருகும். மிக முக்கியமான ஒன்று, ஒருவர் மீது ஒருவர் அன்பு பாராட்டுவதற்கு உந்துதல் சக்தியாக, எனர்ஜியாக என்பீல்ட் நாகபூசணி அம்பாள் வழங்கி வருகிறார்கள். வந்து வழிபாடு ஆற்றுங்கள், நல்லதே நடக்கும் என்று கூறி உங்கள் எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். தொடர்ந்து வருகின்ற தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு வாழ்க பல்லாண்டு. யோகா சேனலுடைய யூடியூபினுடைய பணி தொடர என்பீல்ட் நாகபூசணி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.